ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து தாராபுரத்துலேருந்து palani மார்க்கமாக செல்லக்கூடிய அருமையான பாதையை தான் நம்ம இப்போ காட்சிப்படுத்த போகிறோம் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா palaniலேருந்து தாராபுரத்துக்கும் தாராபுரத்துலேருந்து palani செல்லும் போதும் இந்த நம்ம பார்க்கலாம். மொத்தம் ரெண்டு பாதை இருக்குது. ஒரு பாதை வந்து இன்னொரு வழியாகவும், இன்னொரு பாதை வந்து அழகிய மானூர் வழின்னு சொல்லுவாங்க, மானூர் வழியாக இருக்குது. மானூர் வழியாக நம்ம பயணம் செய்யும்போது பல இயற்கை காட்சிகளையும் நம்ம பார்த்து ரசிக்கலாம். பச்சை பசேல்னு வயல்கள், ரோட்டில் வந்து இரண்டு புறம் சாலையோரத்தில் ரெண்டு புறமும் அடர்ந்த மரங்கள் வந்து அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்குது. ரொம்ப செல்வதற்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வழியாக நம்ம பயணம் செய்யும்போது போக்குவரத்து இடைஞ்சலும் அதிகமாக இல்லை. ஸோ பயணம் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிறது. நீங்கள் ஒரு இயற்கை விரும்பின்னா இந்த மானூர் வழியாக உள்ள Dharpuram To palani சாலையை நீங்கள் பயன்படுத்தலாம். இங்கே வந்து போகிற பாதையில் நம்மளால் பார்க்க முடியுது அணைக்கட்டுகள், அவரோட ஜீவ சமாதி கோயில். அதை விட முக்கியமாக இங்கே பிரசித்தி பெற்ற பெரியுடையார் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த பெரியுடையார் கோயில் அந்த மானூர் வழியாக நம்ம palani செல்லும்போது பார்த்துக்கிட்டே போகலாம். ரொம்ப இயற்கை காட்சி அது இதுன்னு ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப செய்யும்போது ரொம்ப இனிமையாகவும் நல்லாவும் இருக்கும். நீங்கள் எப்போவாவது தாராபுரத்துலேருந்து palani வரும்போது இந்த சாலையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த இதை நம்ம முழுமையாக காட்சிப்படுத்துகிறோம், வாங்க பார்க்கலாம்.